Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மழை காலத்தில் எப்படி இருக்கீங்க? மழை ரொம்ப கடுமையாக பேஞ்சிட்ருக்கு. யாருக்கும் எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு தேவன் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து தேவன் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த மழை காலத்திலும் கூட இந்த உபவாச நாட்களில் எங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துகிற, தேவனுடைய வார்த்தை கேட்கிற, உபவாசம் இருந்து எங்களோடு செயல்படுகிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் உதவி செய்து உங்களை தேவன் நடத்துவாராக என்று சொல்லி உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். God bless you. ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமைக்குரிய வார்த்தைகளை நீங்கள் கேட்குறீங்க. ரொம்ப கடுமையான மழை நேற்றும் இன்னைக்கும் ஃபுல்லாகவே இடைவெளி விடாமல் ஃபுல்லாக பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோஸ் எங்களால் எடுக்க முடியல. சபையில் இந்த ஷீட்டினுடைய மழையினுடைய சத்தம் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு இதை சரியாக வீடியோ கவர் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியாமல் போச்சு. கொஞ்சம் டிலேவாக இந்த வார்த்தை உங்களுக்கு வர்றதுனால நீங்கள் கேட்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆண்டவர் நிறைவு ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் கூட இந்த 17வது நாளில் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வார்த்தையின்படி நடக்க தேவன் கிருபை செய்வாராக. கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்துதான வார்த்தைகளை நீங்கள் கேட்குறீங்க. ஒரு மனுஷன் கீழ்ப்படியும் போது எவ்வளோ ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்பதுதான வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்குறீங்க. அதே போல் கீழ்ப்படியாமையினால போகிற நபர்கள் எவ்விதமாய் சபிக்கப்பட்ட நிலைமையில சாபத்துக்குள்ளால ஆளாகிறாங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வார்த்தை கேட்குற பிரியமானவர்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சபைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, Praise the Lord. நீங்கள் ஒருவேளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சபைக்கு போகாத நிலையில இருந்து இந்த வார்த்தை கேட்டாலும் சரி, கீழ்ப்படிதல் என்று சொல்கிற அந்த வார்த்தை எல்லாருக்குமே பொதுவான வார்த்தை தான். அதனால எந்த ஒரு மனிதர்கள் மனுஷியா இருந்தாலும் கீழ்ப்படியும் போது ஒரு சிறந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறுகிறோம் என்பதை மறக்கக்கூடாது. சரிங்களா? அதில் தேவனுடைய பிள்ளைகள், வேதத்தை நேசிக்கிறவர்கள், வேதத்தில் தேவன் நமக்கு அநேக வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஒரு சிறந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறுகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த வகையில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்ததான வார்த்தைகளை ஒவ்வொரு நாள் நாம் கேட்டு வருகிறோம். அதில் இன்றைக்கு ஆக்கிலா பிரிஸ்கிலாவும் அனனியா சப்பிரியாலும் குறித்து நாம் பார்க்க போறோம். இவ்வளவு நாளும் தனிப்பட்ட ஒரு நபரா நம்ம பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு புருஷ மனைவி, புருஷ மனைவி.
புருஷ மனைவி ஆக்கிலா பிரிஸ்கில்லா எப்படி தேவனுடைய வார்த்தைக்கும் ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நடந்தாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, பயனுள்ளவர்களாய் பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருந்தாங்க என்பதையும், அனனியா சப்பீராள் தேவனுக்கும் தேவனுடைய ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியாமல் போனதுனால அவர்கள் எப்படி சபிக்கப்பட்டு போனார்கள், எப்படி சாபமான நிலைமையில அவர்கள் விழுந்து ஜீவனை விட்டார்கள் என்று சொல்லியும் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதில் அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கைகளின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 1-இலிருந்து Praise the Lord 26 வசனங்கள் முடிய வாசிக்கும் போது அங்கே ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மட்டுமல்லாமல் 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தையும், 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தையும், இந்த வேத பகுதியில நாம் பார்க்கிற வேத வசனங்களை நாம் கவனிக்கும் போது பார்க்கும்போது அதிக அளவில் இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லா ரெண்டு பேரும் நிறைய இடத்துல வராவிட்டாலும் ஒரு சில இடங்களிலே ஒரு சில புத்தகங்களிலே இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை குறித்து நாம் பார்க்கிறோம். வேதத்துல புதிய ஏற்பாட்டில் இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லா தேவனுக்கும் ஊழியக்காரனாகிய பவுலுக்கும் எவ்வளவு உதவியா இருந்தாங்க அப்படின்றத நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய உபதேசங்களுக்கு அவங்க கீழ்ப்படிந்து, ஊழியக்காரனுக்கும் தேவனுக்கும் எவ்வளவு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருந்தாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். இவங்களை குறித்து வேதத்தில் நாம் பார்க்கும் போதெல்லாம் ரெண்டு பேரும் ஒன்னாவே தான் பார்க்கிறோம். ஊழியக்காரனை குறித்து நாம் பார்க்கும்போது, ஆக்கிலாவை பார்க்கும்போது, பிரிஸ்கில்லாவை பார்க்கும்போது ரெண்டு பேரும் பிரித்து பிரிச்செல்லாம் ஒரு ஒரு இடத்துல சொல்லலை. நாம் வேதத்தில் பார்க்கிற வேத வார்த்தையின்படி ஆக்கிலா எங்கே இருக்கிறாரோ அங்கே பிரிஸ்கில்லா இருக்கிறாங்க, பிரிஸ்கில்லா எங்கே இருக்கிறாங்களோ அங்கே ஆக்கிலா இருக்கிறாரு. அதனால இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருந்து ஒரே முகமா ஊழியத்துக்கு சப்போர்ட் பண்றதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவங்களை, நீங்க புருஷ மனைவியா ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு வர்றது ரொம்ப ஆசீர்வாதம். அந்த வகையில ஜெபம் பண்ண உக்காந்தா புருஷ மனைவி ஒன்றா உக்காரணும். ஊழியம் செய்ய போனா புருஷ மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியத்துக்கு போகணும். சபைக்கு வந்தா புருஷ மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளுமாய் சேர்ந்து வந்து சபைக்கு வரணும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த புருஷ மனைவி உறவு என்பது கடைசி வரையிலும் இருக்கிற ஒரு உறவு. நாம் பெற்றெடுக்கிற பிள்ளைங்க கூட திருமணமாகி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, செட்டில் ஆயிடுவாங்க. ஆனால் புருஷ மனைவி உறவு என்பது கடைசி வரையிலும் இருக்கிற ஒரு உறவு. ஆகையால் இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த ரெண்டு பேரும் சாட்சிக்குரியவர்களாய் ஊழியக்காரனுக்கும் தேவனுக்கும் சபைக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க, பயனுள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க, ஊழியத்துக்கு பேர் உதவியா இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில நீங்க உங்க சபைக்கு, நீங்க உங்க ஊழியக்காரனுக்கு, நீங்க தேவனுக்கு புருஷ மனைவியுமாய் சேர்ந்து அவருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கணும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆக அந்த வகையில இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் பவுலோடு சேர்ந்து இந்த ஊழியத்துல செயல்பட்டிருக்கிறத நாம் பார்க்கிறோம். 1-3 வசனத்தை வாசிக்கிற. அதன் பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலோதியாயின் ராயன் கட்டளையிட்டபடினால இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தனாகிய ஆக்கிலா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாவையும் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான். அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள். தானும் அந்த தொழில் செய்கிறவனாய் இருந்தபடினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தையும் செய்து கொண்டு வந்தான். ஹல்லேலூயா. ஊழியக்காரங்கன்னு சொல்றது ஏதோ வேலை வெட்டி இல்லாம ஊழியத்துக்கு வராங்க அப்படின்றது யாரும் நினைக்கக்கூடாது. ஊழியக்காரங்கன்னு சொல்றவங்க உன்னதமான தேவனுக்கு ஊழியம் செய்ய வருகிறவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் குறித்து நான் பார்க்கும்போது ரொம்ப படிச்சவர் இந்த பவுல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரொம்ப படிச்சவராக இருந்தாலும் கூடாரம் செய்கிற, கூடாரம் பண்ணுகிற தொழிலாளியாய் இந்த வேலையை செய்து வந்த ஒரு நபராய் இருந்திருக்கிறார் பாருங்க பவுல். அவரோடு சேர்ந்து இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் இந்த கூடாரம் பண்ணுகிற தொழில் வேலை செய்கிற நபர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. ஆக அவர்கள் வேலையும் செய்து கொண்டு அதில் வருகிற வருமானத்தை வைத்து கர்த்தருக்கு சிறப்பாக ஊழியம் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பவுலுக்கு இந்த புருஷ மனைவி ரெண்டு பேரும் பேருதவியா இருந்திருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, உங்க சபைக்கு உங்க ஊழியக்காரனுக்கு புருஷனும் மனைவியுமா இருக்கிற நீங்க சப்போர்ட்டா இருங்க, ஆண்டவருக்கு சப்போர்ட்டா இருங்க, பிரயோஜனமா இருங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லா குறித்து நாம் பார்க்கும்போது புருஷ மனைவி ரெண்டு பேரும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கும் அவங்க கீழ்ப்படிந்து, ஊழியக்காரனுக்கு உதவியா இருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தேவனுடைய வார்த்தை சொல்லுவதற்கு ஊழியம் செய்வதற்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருந்தார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள்.
அனனியா சப்பீராளை குறித்து நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 1-11 வசனத்தை வாசிக்கும் போது இவங்களுடைய சாப்டர் அந்த அதிகாரத்திலே முடிஞ்சிருது. மற்ற எங்கேயும் பார்க்கல நம்ம. பேதுரு ஊழியக்காரன் ஆதி திருச்சபையில முதல் விசுவாசிங்க இவங்க. ஆதி திருச்சபையில முதல் விசுவாசிங்க, ஃபர்ஸ்ட் திருச்சபையில முதல் விசுவாசிங்க இவங்க அனனியா சப்பீராள்னு சொல்றவங்க. அப்ப எல்லாரும் கீழ்ப்படிந்து ஊழியக்காரனுடைய வார்த்தை கேட்டு தன்னுடைய கிரயத்தை விற்று பாதத்துல கொண்டு வந்து வச்சாங்க ஊழியத்துக்காக, தேவனுக்காக. ஆனால் இந்த அனனியா சப்பீராள்னு சொல்றவங்க தனக்குன்னு ஒரு பங்கை வஞ்சித்து அவங்க தனக்குன்னு வச்சுக்கின்னு மீதியானதை கொண்டு வந்து பேதுருவிடத்துல சொன்னாங்க, நாங்கள் இவ்வளவுக்கு தான் வித்தோம் அப்படின்னு. அப்ப பேதுரு என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவியானவருடைய, நீங்க பரிசுத்த ஆவியானவரால ஏவப்பட்டு தெரியப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டு இவ்வளவுதானே வித்த? இல்லையே, ஒரு பங்கை உனக்காக நீ வஞ்சித்து வச்சிருக்கிறேன்னு பரிசுத்த ஆவியானவர் என்கிட்ட பேசுறாரே, எப்படி பரிசுத்த ஆவியினிடத்துல பொய் சொல்ல, ஊழியக்காரனிடத்துல பொய் சொல்ல உனக்கு மனம் வந்தது? இப்பவே விழுந்து ஜீவனை விடுவ அப்படின்னு சொன்ன நேரத்தில் அங்கே கீழே விழுந்து ஜீவனை விட்டார். புருஷனுக்கு தெரியாம மனைவி வராங்க. மனைவி கிட்ட கேட்கிறாரு பேதுரு, இவ்வளவுக்கு தானே வித்தீங்க? ஆமா, இவ்வளவுக்கு தான் ஏன் வித்தோம் அப்படின்னு சொல்றார். அப்ப புருஷன் செஞ்சதையும் மனைவி நீ ஒருமனப்பட்டு நீங்க ரெண்டு பேரும் இந்த வஞ்சிக்கிற ஏமாற்றுகிற காரியங்களை பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய், ஊழியக்காரனுக்கு விரோதமாய் நீ செய்தது என்ன? உன்னுடைய புருஷனை அடக்கம் பண்ண கால்கள் வருகிறது, உன்னையும் அடக்கம் பண்ணுவதற்காக சொன்ன மாத்திரத்துல அங்கே விழுந்து ஜீவனை விட்டார். புருஷனை அடக்கம் பண்ணிட்டு வரவங்க அவளை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்தாங்க. அப்ப தேவனுக்கும் ஊழியக்காரனுக்கும் பரிசுத்த ஆவியினிடத்திற்கும் வஞ்சிக்கிற ஏமாற்றுகிற காரியங்கள் நமக்குள்ள என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. அல்லேலூயா. யாத்திராகமத்தின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யாருடைய பொருளையும் எதையும் நீ இச்சிக்க கூடாது, இச்சையாதிருப்பாயாக. அல்லேலூயா. நீ ஆசைப்பட்டு அவைகளை இச்சித்து கொள்ளக்கூடாது என்பது 10 கற்பனையில ஒரு கற்பனை. பிறனுடைய மனைவியை இச்சிக்க கூடாது, பிறனுடைய புருஷனை இச்சிக்க கூடாது, பிறனுடைய பிள்ளைகளை நீங்க இச்சிக்க கூடாது, பிறனுடைய பொருட்களை நீங்க இச்சிக்க கூடாதுன்னு 10 கற்பனையில ஒரு கற்பனை. சில பேர் சொல்லுவாங்க, லவ் பண்றது நான் தப்பா? தப்பு இல்லையே அப்படின்னுவாங்க. பிறனுடைய பிள்ளைகளை, பிறனுடைய ஆட்களை, பிறனுடைய பொருட்களை இச்சிக்கிறது தப்பு. இது தேவனுடைய கட்டளையை நாம் மீறுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அந்த வகையில இவர்கள் பணத்தை இச்சித்து தனக்குன்னு ஒரு பங்கை அவங்க வஞ்சித்து வச்சுக்கிறதுனால இவர்கள் சபிக்கப்பட்டு போனார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய கட்டளையை மீறினார்கள். தேவனுக்கும் தேவனுடைய ஊழியக்காரனுக்கும் கீழ்ப்படியாமல் போனார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி போனதுனால சபிக்கப்பட்டவர்களாய் அங்கே விழுந்து ஜீவனை விட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக்கிலா பிரிஸ்கிலாவை குறித்து நாம் பார்க்கும்போது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். காரணம், தேவனுக்கும் ஊழியக்காரனுக்கும் கீழ்ப்படிந்து ஊழியத்துக்கு சப்போர்ட்டா இருந்தவங்களை தேவன் ஆசீர்வதித்தார். அனனியா சப்பீராளை குறித்து பார்க்கும்போது இந்த தம்பதியர் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு சபைக்கும் ஊழியக்காரனுக்கும் தேவனுக்கும் விரோதமாய் பொய் சொன்னார்கள், வஞ்சித்து Praise the Lord செயல்பட்டார்கள். சபிக்கப்பட்ட நிலையில அங்கே ஜீவனை விட்டார்கள். சாபமான நிலைமையில சரித்திரமே இல்லாம போனாங்க. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, ஆசீர்வதிக்கப்பட விரும்புறீங்களா? சபிக்கப்பட்ட நிலைமையில போக விரும்புறீங்களா? நீங்கள் ஆசீர்வாதமா இந்த பூமியில உங்க குடும்பத்துல நீங்க வாழணும்னா தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து உதவியா இருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். சபிக்கப்பட்ட நிலைமையில இந்த அனனியா சப்பீராளை போல போக வேண்டாம். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இன்றைக்கும் கூட இந்த வார்த்தை நாங்கள் கேட்கிறோம். புருஷ மனைவி, புருஷ மனைவி, ஆக்கிலா பிரிஸ்கில்லா எப்படி உமக்கும் ஊழியக்காரனுக்கும் பேருதவியாய் இருந்து கீழ்ப்படிந்து சாட்சி பெற்ற பெயர் பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்களோ, அதுபோல இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே புருஷ மனைவி புருஷ மனைவியாய் சேர்ந்து சபைக்கு போகட்டும்பா, ஒத்தைய போகக்கூடாது. அது ஆசீர்வாதம் இல்லை, அந்த ஆசீர்வாதம் வராது. புருஷ மனைவி புருஷ மனைவியாய் சேர்ந்து ஆலயத்துக்கு போகட்டும், பிள்ளைகளோடு சேர்ந்து குடும்பமாய் ஆலயத்துக்கு போகட்டும், உம்மை தேடட்டும் ஆண்டவரே, உம்மை கனப்படுத்தட்டும். அதனால உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அனனியா சப்பீராளை போல வஞ்சிக்கிற காரியங்களுக்கோ, சாத்தானுக்குரிய செயல்களுக்கோ, பொய் சொல்லுகிற விஷயங்களுக்கோ, ஏமாற்றுகிற விஷயங்களுக்கோ, உம்முடைய கட்டளைகளை மீறுகிற காரியங்களாக ஒருவரும் இவர்களைப் போல சபிக்கப்பட்டவர்களாய் போகாதபடி கர்த்தர் கிருபை செய்ய மாட்டவரே. புருஷ மனைவி புருஷ மனைவியை நீங்க இணைச்சி வச்சிருக்கிறது எதற்கு? சாட்சியாய் வாழ்வதற்கு. ஆண்டவரே, பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிக்கு, ஆண்டவரே சமுதாயத்துக்கு அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாய் வாழும்படிக்கு. தகப்பனே, இன்றைக்கு சபையில புருஷ மனைவி புருஷ மனைவி பிள்ளைகளுமாய் குடும்பமாய் வந்து உம்மை ஆராதித்து ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. யாரும் சாபத்துக்குள்ள போகக்கூடாது. இந்த அனனியா சப்பீராளை போல சாபத்துக்குரியவர்களாய் மாறி போகக்கூடாது. கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த உபவாச நாட்களில ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறட்டும். உங்க நாம மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனைவி, புருஷன், பிள்ளைகள் என்று சொல்லி சாட்சியா வாழுங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய். God bless you. God bless you.